தொழிற்சங்கம் பதிவு செய்வதற்கு வேண்டிய தேவையான ஆவணங்களை எல்லாம் தொழிலாளர் அந்த பதிவுக்கான பொறுப்பில் இருக்கக்கூடிய பதிவாளர்கிட்ட கொடுத்தாச்சு. அவரு சில விவரங்கள் கேட்கிறாரு, அதையும் கூட அவருடைய கொடுத்தாச்சு. ஆனா இத்தனை நாளைக்குள்ள இந்த பதிவு வேலையை முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது எதுவும் இருக்கா? அல்லது இந்த பதிவு வேலையை தேவையில்லாம காலதாமதப்படுத்துவது வந்து தொழிலாளி மத்தியில ஒரு சந்தேகத்தை கிளப்புது. அவர் ஏதோ உள்நோக்கத்தோடு அந்த பதிவாளர் செயல்படுறாரு, அல்லது ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாக இந்த பதிவு வேலையை வந்து தாமதப்படுத்துறாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தொழிலாளி மத்தியில ஒரு அண்ட்ரஸ்ட் உருவாகுது, ஒரு சந்தேகம் உருவாகுது. அது ஒரு வகையில நிர்வாகத்துக்கும் தொழிற்சங்கத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை கூட பாதிக்கும். இந்த பிரச்சனையில வந்து கோர்ட்டு தலையிட்டு பதிவை வந்து காலத்துக்குள் ஒரு குறிப்பிட்ட வரையறுக்குள் பதிவு செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி கோர்ட் மூலமா இந்த பிரச்சனைகளுக்கு வேற எங்காவது தீர்வு கிடைச்சு அது பதிவாகி இருக்கிறதா?
சட்டங்கள்லாம் உருவாக்கப்பட்ட போது சிலவற்றுக்கு வரையறை இருக்கு, சிலவற்றுக்கு கால வரையறை இல்லை. கால வரையறை ஏன் இல்லை அப்படின்னா, ஒரு அரசு அதிகாரி வந்து இப்படிலாம் செய்வார்னு எதிர்பார்க்க மாட்டான். தமிழ்நாட்டுல கவர்னர் சொல்றாருல, சட்டசபை வந்து மசோதாவை நிறைவேற்றுது, இவர் போய் கொடுத்தா அவர் கையெழுத்து போட்டு அது சட்டமாகணும். கால வரையறாவது போட்டிருக்கா அப்படின்னா கால வரை எதுவும் இல்லை. இந்த குடியரசு உருவாகும் போது, இந்த அரசாங்கம் உருவாகும் போது கவர்னரா இருக்கிறவங்களும் முதலமைச்சராக இருக்கிறவங்களும் சட்டப்பேரவையும் ஒன்றாக இணைந்து வேலை பார்க்கும். ஏன்னா இந்த நாட்டை ஆள்றதுக்காகத்தான் அவங்க எல்லாம் இருக்காங்கன்னா அன்னைக்கு சட்டம் இயற்றியவர்கள் நினைச்சிருப்பாங்க. இப்ப ஆர்.என். ரவி என்ன சொல்றாரு, எனக்கு கொடுத்தாச்சு, ஆனா எத்தனை நாளுக்குள்ள நாங்க மசோதாவை பார்த்து அதை கையெழுத்து போடணும் அல்லது கையெழுத்து போடக்கூடாது அல்லது மேல ஜனாதிபதிக்கு அனுப்பணும் அப்படின்னு எந்த வரையறையும் இல்லை. என்ன இருக்கு அப்படின்னாக்கா, ஒண்ணு அவர் அதை ஒப்புதல் கொடுக்கணும். ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னு சொன்னாக்கா நான் இந்த வகையில் ஒப்புதல் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பணும். திருப்பி அனுப்பிச்சாக்க மறுபடியும் ரெண்டாவது தடவை சட்டசபை அதை நிறைவேற்றி கொடுத்துச்சுன்னா அவர் கையெழுத்து போட்டு தான் ஆகணும். அப்ப இதை கெடுக்கிறதுக்கு அவர் என்ன பண்றாரு, நான் கையெழுத்தும் போட மாட்டேன், ஏன் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், இதுக்கு பதிலே சொல்லாம போட்டுருவேன். என்னன்னு கேட்டா சட்டத்தில் கால வரையறையே குறிப்பிடவில்லை. ஏன் உங்கெல்லாம் நல்ல மனுஷங்க, பெரியவங்க, இதெல்லாம் நாட்டு நல்லெண்ண இருப்பாங்கன்னு இந்த சட்டம் நம்புச்சு. இந்த சட்டத்தை தொகுத்தவர்கள் நம்புனாங்க. இன்னைக்கு இப்படி ஆள்லாம் வந்து இருப்பாங்கிறத பத்தி அன்னைக்கு கற்பனை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்தியாவுடைய விடுதலைக்காக உயிரை தந்து போராடியவர்கள் நிறைவேற்றியது அது. இப்படிப்பட்ட ஆளுகள்லாம் பிற்காலத்துல வந்து சேருவாங்க அப்படிங்கிறத பத்தி அன்னைக்கு யோசிக்காம இருக்கலாம். அதே போலதான் இதுவும் அரசாங்கத்திட்ட கொண்டு போய் நம்ம புதை கொடுத்தாக்க கூப்பிட்டு உட்கார வச்சு பதிவு பண்ணி கொடுக்கறது 10 நாள்ல எல்லாம் பதிவு பண்ணிருக்கோம். வெறும் 10 நாள்ல வந்து சங்கத்தை பதிவு பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம். ஒரு நான் பழைய காலத்து சொல்ல, எனக்கு தெரிந்த ஒரு 35-40 வருஷத்துக்கு முன்னாடி 10 நாளெல்லாம் சங்கம் பதிவு பண்ணி கொடுத்ததெல்லாம் உண்டு. காலையில கொண்டு போய் கொடுத்துட்டு அவர் உடனே அனுப்புவாரு, நம்ம கையிலே கொடுத்துட்டுருவாரு. போய் ஏசிஎல் டிசிஎல் மேல இருப்பாரு, கீழே ஏசிஎல் இருப்பாரு, அப்படியே வாங்கியாந்து ஒரு கையில கொடுக்கறதுங்கிறதெல்லாம் இருந்துச்சு. இப்போ ஏசிஎல் ஆஃபீஸ் எங்கேயோ இருக்கு, ஏசிஎல் ஆஃபீஸ் எங்கேயோ இருக்கு. இங்க இருந்து அங்க போய் சேர்றதுக்கு 3 மாசம் ஆகுது. ஏதோ சுதந்திர பிரதேசத்துல இருக்க மாதிரி அது போய் சேர்றதுக்கு. இதெல்லாம் வந்து ஒரு அலட்சியமான நிர்வாகம். தொழிலாளி வந்து கழுத்தை பிடிப்பாங்கிற பயம் இல்லை. ஏன்னா அமைப்பாக்கப்பட்ட தொழிற்சங்கங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா காலி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அமைப்பு ஆயிரம் விடக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்காகத்தான் இந்த வேலையை செய்யறாங்க. முதலாளிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் அரசு அதிகாரத்துக்கும் இடையில ஒரு நெக்சஸ், ஒரு கூட்டு உருவாகிறது. அதனால இங்க வந்த உடனே அவங்க தகவல் சொல்லி, அப்பா உனக்கு வந்திருக்கு அப்படின்னா எவ்வளவு நாள் லேட் பண்ண முடியுமோ அவ்வளவு நாள் லேட் பண்ணுங்கிறான். அதனால மாசக்கணக்குல வருஷ கணக்குல போடுறாங்க, தப்பு. ஆனா அதுக்கான ஏற்பாடுன்னு வரும்போது அதையும் மோதித்தான் தீர்க்கணும். இதெல்லாம் வந்து கோர்ட்டுக்கு போய் நடக்க, கோர்ட் என்ன சொல்லும்? கோர்ட் வந்து மிஞ்சி மிஞ்சி போனா நீ இந்த கிடப்புல போட்டிருக்கிறத எடுத்து பாரு அப்படின்னு சொல்லும். என் கையில பேப்பரை கொடுத்துருக்கீங்க, இந்த பேப்பரை எடுத்து நான் படிக்கிறதுக்கு நான் கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்கிட்டு வரணும்னு சொன்னா எவ்வளவு இந்த அரசியல் அமைப்பு சட்டம், இந்த அரசாங்கம், இந்த அரசு அதிகாரிகள் தோலும் எருமத்தோல் மாதிரி தடுத்து போயிருக்குன்னு தானே அர்த்தம். கையில ஒரு பேப்பர் இருக்கு, அதை எடுத்து நான் படிக்காம இருப்பேன், கோர்ட்டு சொன்னா நான் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னா எவ்வளவு திமிருத்தனம் அது. சட்டம் என்ன சொல்லுது? கொடுத்தா அதை படின்னு சொல்லுது. அதை படிக்காம நான் இருப்பேன், அதுக்கு கோர்ட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னா திமிரு இல்லையா அது? அப்போ முதலாளிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அரசுகளுக்கும் இடையில ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கள்ள உறவு தான் அதுக்கு மிக முக்கியமான காரணம். இத வேற வழி இல்லாம சில சமயம் கோர்ட்டுக்கு போறாங்க. இப்ப நம்ம 2K போடுறோம், நம்ம ஒரு தொழில் தகராறு போனஸ் வேணும், அது வேணும், தொழில் தகராறு போடுறோம். தொழில் தகராறை வந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சுட்டாங்க. கவர்மெண்ட்டு ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசத்துல வந்து கோர்ட்டுக்கு அனுப்பி வைக்கணும். ஆனா வருஷ கணக்குல கோர்ட்டுக்கும் அனுப்ப மாட்டேங்கிறான், என்ன பதில்னு சொல்ல மாட்டேங்கிறான். உடனே இங்க இருந்து கோர்ட்டுக்கு போய் இந்த மாதிரி நாங்க அந்த ஃபெயிலியர் ரிப்போர்ட் சும்மா கிடக்கு, அதை போடுங்க, அதை வந்து பரிசீலிக்க வேண்டும்னு சொல்லி சங்கம் போய் மனு போடுது. சங்கம் மனு போட்ட பிறகாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாயிண்ட் கமிஷனர் ஆஃப் labour ஒரு தடவை ரொம்ப வருத்தப்பட்டாரு. சும்மா போட்டு வச்சிருக்கானுங்க labour செக்ரட்டரி ஆபீஸ்ல. சரி, இந்த சங்கம் போய் ஒரு மனு போடுது கோர்ட்ல மனு போட்டான். சரி, இதை போய் நீதிபதி எடுத்தாக்க என்னம்மா என்ன நினைப்பாரு? போட்ட பிறகு இதை வந்து கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டு கோர்ட்டுக்கு அனுப்பி விட்டோம் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்ல வந்து நம்ம ஒரு பதில் காமிச்சு முடிச்சிடலாம் அப்படின்னா, இல்ல இல்ல வக்கீல் வச்சு ஏன் போடவில்லைன்னு நடத்துறதுக்கு கேஸ் நடத்து அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் வந்து இது ஒரு அரசு தொழிலாளர் துறையில ஒரு உயர்நிலையில இருந்த ஒரு அரசு அதிகாரி இப்போ உயிரோடு இருக்காரு, அவர் என்ன சொன்னது, அப்ப இதுக்கெல்லாம் காரணம் வந்து சட்டத்துல ஒரு தடையும் இல்லை, எந்த தடையும் இல்லை. எவ்வளவு சீக்கிரமா வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். கால வரையறை இல்லை அப்படின்னு சொன்னா சீக்கிரமா செஞ்சு கொடுக்க கூடாதுன்னு இல்ல, 10 நாள்ல செஞ்சு கொடுக்கலாம், 5 நாள்ல செஞ்சு கொடுக்கலாம். அதனால அப்படி செய்ய முடியும். நான் செய்யாததுக்கு காரணம் ஏற்படுத்தக்கூடிய இந்த கூட்டு தான். தொழிலாளர்களை பற்றி ஏன்னா ஒரு காலத்துல வந்து இப்படிலாம் பண்ணாம இருந்தா தொழிலாளி நேரா ஊர்வலம் பறந்து வருவான். ஏன்னா நான் அந்த மாதிரியான ஊர்வலங்களுக்கு நானே தலைமை தான் இருக்கேன், நானே போயிருக்கேன். நேரா ஆபீஸ்ல போய் உட்கார்ற இடம் இல்லாம சுத்தி உட்கார்ந்து அவன் சீட்டை விட்டு எந்திரிக்க முடியாத அளவுக்கு தடுத்து நாம நிறுத்துவோம். நீ அதை எடுத்து படிச்சு உத்தரவு போடுவியா போட மாட்டியா, இல்லாட்டி சாப்பிட முடியாது, ஒண்ணுக்கு போக முடியாதுன்னு சொல்லி உட்கார்ந்துருப்பான். அந்த ரெசிஸ்டன்ஸ் குறைஞ்சு போனதுக்கு அப்புறம் அவன் பார்ப்போம் அப்படின்னு ஆபீசரா வந்து ஆபீசராகவே இருந்து அந்த போலீஸ் ஆபீசர் நான் போன நான் ரோட்ல வந்தேன்னாக்கா எல்லாரும் ஒதுக்கி போனங்கிறா பார்த்தீங்களா? இது போலீஸ் ஆபீசர்கிட்ட மட்டும் இருந்துச்சு. இப்ப தொழிலாளர்கள் எல்லா ஆபீசர்ட்டையும் இது வந்துருச்சு. ஒரு பெரிய அந்த எஜமான மாதிரியும் அவர் வந்து அவர்கிட்ட போய் கூடி நின்று ஐயா நான் டிஸ்பியூட் போடணும் அப்படின்னு சொல்ற மாதிரியும் ஒரு நிலைமை வந்துருச்சு. அதுக்கு காரணம் நாம வெகுமெண்டா போய் நிற்காதான், போய் அவங்ககிட்ட போய் நிற்கிறது, இவன்கிட்ட போய் ஒரு தொழிற்சங்கம்னா போய் அந்த கிளார்க்கிட்ட போய் காசு கொடுத்து இந்த சங்கத்தை பதிவு பண்ணு, ஒரு தொழிற்சங்கம் போய் காசு கொடுத்து பதிவு பண்ணு அல்லது எனக்கு ரெனியூ பண்ணுன்னு சொல்லலாமா? சண்டை போட்டு தகராறு பண்ணி தான் பண்ணணும். அப்படி பண்ணணும், அப்படி பண்றதுதான் நம்மளுடைய கடமை, அதுதான் நம்மளுடைய ரத்தம். அப்படி இல்லாம சிலரை வளைக்க முடிகிறது. அப்படிப்பட்ட சங்கங்களும் இருக்கு, ஏஜென்ட்டுகளாக வேலை பார்க்கிற சங்கங்களும் இருக்கு. அதனால வந்து அவன்லாம் போன பிறகு அவன் எல்லாரையும் அப்படி பார்க்கிறான். எல்லாரும் அப்படி பார்க்கும்போது கடுமையான எதிர்விளைவுகள் வந்தா நிச்சயம் எதிர்விளைவுகள் வந்தா பண்ணுவான். யோக்கியன்னா வந்து எதிர்வார்த்து ஒரு வினை வருதுனாக்கா அஞ்சாம இருப்பான். ஏன்னா நான் யோக்கியம் என்னையடா பண்ணிடுவாரு. அயோக்கியம் பேர் இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான தொழிலாளர் திரட்டு வந்து ஆக்கிரமிப்புங்கிறது நம்ம வந்துச்சுனாக்கா இது கொஞ்சம் இல்லாம போயிடாது, கொஞ்சம் குறையும்.